கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலன். உங்களுடைய அண்ணா அக்காக்கள் இருந்தால் அவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமிகு மாதமாக அமைகின்ற நேரத்திலே உங்களுடைய தம்பி தங்கைகளால் சில தொல்லைகள் உங்கள் வீடு தேடி வரலாம். சும்மாவே சில காலங்களாக சில நாட்களாக தைரிய அட்டமாதிபதி உங்கள் தலையில் இருந்து, தைரிய அட்டமாதிபதி உங்கள் தலையில் இருந்து பல வகையில் பல பின்னக்கங்களை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறார். அவர் வாங்கியிருக்கக்கூடிய சார நிலையோ இந்த ராசிக்கு விரையாதிபதி சாரத்தில் சில காலமும் மீண்டும் லாப மாரகாதிபதி சாரத்தில் சில காலமும் தைரிய அட்டமாதிபதி அவனுடைய சுயசாரத்திலேயே அமர்கின்ற வேளையிலே இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இதமான செய்திகள் கிடைப்பது என்பது கிடையாது ஐயா. அப்பப்ப சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடப்பதால் நீங்கள் கொண்டு தப்பிச்சுக் கொள்வீர்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் புலம்ப வைக்கக்கூடிய நேரங்காலம் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று நிலையில் இருக்கிறீர்கள். அப்பப்ப மயக்கம், கலகலப்பு, பிரஷர் சம்பந்தமில்லாமல் கூடும், ரத்தம் நம்முடைய அளவை விட குறையும், சம்பந்தமே இல்லாமல் சிலருக்கு தைராய்டு பிரச்சனையை கூட உண்டு பண்ணி பார்க்கும், தேவையில்லாமல் உடல் உப்பிசங்களை கொடுக்கும். கட்டிய வீட்டை முடிக்க முடியாது, வாங்கிய கடனை அடைக்க முடியாது. நீங்கள் யாருக்காச்சும் கடனை கொடுத்திருந்தால் அதை வாங்க முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நேரம். இவரை நம்பி கழுத்தை நீட்டி விட்டேனே என்று சில கன்னிராசி பெண்கள் தடுமாற நேரும். பெத்த தாயும் சரியில்லை, வந்த சிரிக்கியும் சரியில்லை என்று சில கணவன்மார்களை புலம்ப வைக்கும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இப்ப தலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் கூடுமானவரை இடைஞ்சலைத்தான் கொடுப்பாள். தற்போது இந்த மாதம் விரையாதிபதி விரயசானத்திலே இருக்கிறார். அப்போ சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும், வருமானத்தையும் கொடுக்கும், வருமானத்தை கொடுத்து தேய்மானத்தையும் அதிகமாக கொடுக்கும். ஆகவே நீங்கள் வேத நாராயணனை வழிபாடு செய்யுங்கள். வேத நாராயணனை கும்பிட்டால் உங்களுக்கு நன்மை ஏற்படும்.